சார், மாயா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
சொன்னா. பேரு சச்சின், ஒரு டாக்டர், ரொம்ப நல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கா.
ஃப்ரெண்டுன்னு சொன்னாளா சார்? நாங்க ஃப்ரெண்ட். தப்பா எடுத்துக்காதீங்க சார். இதை நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய நேரம், வேற வழி தெரியல எனக்கு. நான் சொல்ல போற விஷயத்தை பத்தி ஏற்கனவே மாயா கிட்ட வீட்டுல பேச சொல்லியிருந்தேன். பட் அவ இது வரைக்கும் பேசலன்னு இப்பதான் தெரியுது. பரவாயில்ல சார், விஷயம் என்னன்னு நானே சொல்லிடுறேன். மாயாவும் நானும் 2 இயர்ஸா லவ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
புரியல.
உங்க பொண்ணு மாயாவும் நானும் 2 இயர்ஸா லவ் பண்ணிட்டு இருக்கோம் சார். தப்பா எடுத்துக்காதீங்க சார். இந்த விஷயத்தை பத்தி ரொம்ப நாளா உங்ககிட்ட பேச சொல்லி நான் மாயா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
சச்சின் ரொம்ப தைரியமான ஆள் போல் இருக்கு. உங்க பொண்ணை நான் லவ் பண்றேன்னு என்கிட்டயே வந்து இவ்வளவு தைரியமா சொல்றீங்க?
சாரி சார், எனக்கு இதுல எந்த தப்பும் தெரியல. உங்க பொண்ணை நான் லவ் பண்றேன், வேற கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உங்ககிட்ட தானே கேட்க முடியும். உங்களுக்கே தெரியும் நான் ஒரு டாக்டர், என் பேர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, கை நிறைய சம்பாதிக்க தான் செய்யறேன். கண்டிப்பா உங்க பொண்ணை நான் நல்லா பார்த்துப்பேன்.
பரவாயில்ல சச்சின், டாக்டர்னு சொன்னாங்க, ஜோக் எல்லாமும் கூட நல்லா பண்றீங்க.
சார், இது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். நான் எங்க ரெண்டு பேர் லைஃப் பத்தி பேசிட்டு இருக்கேன் சார்.
அதுதான் சொல்றேன் சச்சின், நல்லா ஜோக் பண்றீங்க. என் பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாளா? வாய்ப்பே இல்ல.
சார், நீங்க இப்படி பேசுறது மாயாக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை தெரிஞ்சா அவ உங்களை இப்படி பேச விட மாட்டா.
சச்சின், என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஒருவேளை நீங்க சொல்றது எல்லாமும் கூட உண்மையா இருக்கலாம்.
சார், சந்தேகமே வேண்டாம், 100% உண்மைதான்.
அட இருங்க சச்சின், இதெல்லாம் உண்மையா இருக்க பட்சத்துல எவ்வளவு வேணும்?
சார்,
எவ்வளவு பணம் வேணும்னு கேட்டேன்.
சார் என்ன பேசுறீங்க? தப்பா இருக்கு சார்.
நான் சரியா தான் பேசுறேன் முட்டாள், உனக்கு தான் புரிஞ்சுக்க தெரியல. என் பொண்ணை விட்டு போறதுக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
சார், என்ன சார் பேசுறீங்க? எனக்கு எதுக்கு சார் பணம்? எனக்கு பணத்துக்கு எல்லாம் எந்த குறையும் வந்தது கிடையாது.
சரி, பணம் வேணானா வேற என்ன எதிர்பார்க்கிற? என் பொண்ணை தவிர.
சார், இந்த அளவுக்கு இறங்கி பேசுற அளவுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு கேவலமானவன் கிடையாது. எல்லாத்தையும் பிசினஸ் கண்ணோட்டத்திலேயே பார்க்காதீங்க சார். இது உங்க பொண்ணோட லைஃப் மட்டும் இல்ல, என்னோட லைஃபும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கு. உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க சார்.
எப்படி உன் பேர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் சொந்தமா இருக்குன்றதுக்காக நீ எங்களுக்கு சமமாக்கிடுவியா? ஏணி வச்சா கூட எங்க அந்தஸ்துக்கு உன்னால வர முடியாது. கடைசியா ஒரு சான்ஸ் தரேன். எவ்வளவு பணம் வேணுமோ நாளைக்கு ஆபீஸ்ல வந்து வாங்கிட்டு போ. ஆனா ஒண்ணு, அதையும் தாண்டி வேற ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைக்க மாட்டேன்னு நம்புறேன்.
என்னடா இது, உயிரை கொடுத்து போன் அடிக்கிறோம், போன் எடுக்க மாட்டேங்கிறாளே.
ஹலோ.
என்ன வேற யாரோ பேசுறாங்க? ஒருவேளை நம்பரை மாத்தி போட்டுட்டோமோ? ஹலோ.
என்ன ஏதோ பையன் பேசுற மாதிரி இருக்கு. ஹலோ.
ஹலோ.
யார்ப்பா நீங்க?
அச்சோ அத்தாடி, இது அவங்க அம்மா வயசாச்சே. டேய் ஸ்டீ பையா.
ஹலோ ஹலோ, லைன்ல இருக்கீங்களா?
ஐயோ, இப்ப எப்படியாவது சமாளிக்கணுமே.
எவன் தெரியல இந்த ராத்திரிக்கு போனை போட்டுக்கிட்டு.
ஐயோ, மரியாதை தேய்தே. காலை கட் பண்ணாலும் சந்தேகம் வரும். ஏதாவது சமாளிப்போம். ஹலோ.
ஏய் யார்ப்பா நீ? போனை போட்டுக்கிட்டு சும்மா ஹலோ ஹலோன்னு என்ன விஷயம்? யார் நீ?
அது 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 நானு உங்களுக்கு வேணுமா?
என்னது?
ஐயோ சாரி மேடம், உங்களுக்கு வேணுமா லோனு?
என்னப்பா சொல்ற?
இந்த நேரம் பார்த்து வாய் வேற நமக்கு வஞ்சனம் பண்ணுதே. மேடம் இருங்க, இப்ப கரெக்டா சொல்றேன். மேடம், நான் உங்களுக்கு லோன் வேணுமா அப்படின்ற பேங்க்ல இருந்து கால் பண்ணிருக்கேன்.
என்னது?
மேடம், அதான் மேடம், நான் ஒரு பேங்க் ஆபீசர் மேடம். உங்களுக்கு லோன் வேணுமா மேடம்?
லோனா? இந்த நைட்டுக்கு எந்த லோன் ஆபீசர் கால் பண்ணுவாங்க?
மேடம், வேணும்னா வேணும்னு சொல்லுங்க மேடம், வேணாம்னா வேணாம்னு சொல்லுங்க. ஏன் மேடம் கத்துறீங்க? ஒரு மாதிரி படபடன்னு வருதா இல்லையா? அப்படிலாம் கத்தாதீங்க மேடம்.
லோன் எல்லாம் எதுவும் வேணாம்ப்பா, இந்த நேரத்துக்கெல்லாம் இனி கால் பண்ணாதீங்க.
மேடம் ஒரு நிமிஷம்.
மேடம், உங்களுக்கு வேணும்னா லோன் வேண்டான்னு இருக்கலாம். ஆனா உங்க பொண்ணுங்களுக்கு யாருக்காவது தேவைப்படும்ல மேடம், நீங்க அவங்க கிட்ட போனை கொடுங்க, நான் பேசுறேன். கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும் மேடம், நீங்க உங்க சின்ன பொண்ணுகிட்ட போனை கொடுங்க.
பேசுறது பார்த்தா லோன் வேணுமான்னு கேட்டு ஃபோன் பண்ண மாதிரி தெரியலையே. சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுன்றீங்க, எனக்கு பொண்ணு இருக்குன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஐயோ, குடுனா கொடுக்க வேண்டியது தானே. இப்படி 150 கேள்வி கேட்டா நான் என்ன செய்வேன்?
ஹலோ.
மேடம், அப்படி இல்லை மேடம். நீங்க ஒரு மாதிரி ஆணு கத்துறீங்கல்ல மேடம், அதான் ஒரு மாதிரி படபடன்னு வருதா. உங்க பொண்ணுகிட்ட கொடுத்தா கொஞ்சம் ஜாலியா பேசுவேன்.
ஜாலியா பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஐயோ, தப்பு தப்பு மேடம், ஜாலியா இல்ல, தெளிவா பேசுவேன்னு சொன்ன மேடம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், போனெல்லாம் இனி பண்ணாதீங்க.
ஒன்னுத்துக்கு ஒன்னுத்துக்கு லாய்க்கு கிடையாது. மண்ணு மண்ணு பையாடா நீ. ஹேய் வேணாண்டி, எதையாவது உன் போக்குக்கு போட்டு பார்த்துட்டு வேற இப்படி வந்துருச்சு அப்படி வந்துருச்சுன்னு என்கிட்ட கண்ண கசக்கிட்டு இருப்ப.
ஷூ. மொத்தம் 11 லெட்டர்ஸ், ஓகேவா?
ஐயோ, இப்படி வந்துருச்சுன்னு கண்ணை கசக்கு, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஃப்ளேம்ஸ்ல இ போயிடுச்சு, எஸ் போயிடுச்சு, பேலன்ஸ் இருக்கிறது எஃப் எல் ஏ எம். 1 2 3 4 5 6 7 8 9, கடவுளே, 10 11. அச்சச்சோ, ஏ போயிடுச்சு, இன்னும் இருக்கிறது எஃப் எல் எம்.
சரிதான், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்க நீ.
கடவுளே கடவுளே. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஃப்ரெண்ட் போயிடுச்சு.
அப்போ பரவாயில்ல, பேலன்ஸ் இருக்கு லெட்டர் எல் எம் தான்.
இரு இரு, நான் பார்த்து சொல்றேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11.
ஏய், என்ன?
என்ன வந்துச்சு தெரியுமா?
எல்லாரும் எம் இந்த ரெண்டு லெட்டர்ல ஏதோ ஒண்ணு வந்திருக்கு. பரவாயில்ல, ரெண்டு லெட்டர்ல எது வந்திருந்தாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆமா, என்ன வந்தது?
அது ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்ததுல ஃபர்ஸ்ட் இ போச்சா, அப்புறம் எஸ் போச்சு.
அதான் தெரியுமேடி, இது ரெண்டுத்துல எது வந்தது?
அப்புறம் ஏ போச்சா, அதுக்கப்புறம் எஃப் போச்சு. வேற எல்லுக்கும் எம்முக்கும் நடுவுல தான் போட்டி இல்லையா?
பொறுமைய ரொம்ப சோதிக்கிறாளே, சொல்லுடி.
சரி சரி, என்ன வந்திருக்கும் நீ நினைக்கிற?
இப்போதைக்கு லவ் தானே பண்ணிட்டு இருக்கோம், ஒருவேளை லவ் வந்திருக்குமோ என்னவோ.
அச்சோ அறிவு, நாம லவ் தான் பண்ணிட்டு இருக்கோம்னு ஃப்ளேம்ஸ்க்கு தெரியும் பாரு. எல்லாம் ஒண்ணும் வரல, எம் தான் வந்துச்சு.
பர்றா.
என்ன?
இல்ல, மேரேஜ்னதும் என் வருங்கால பொண்டாட்டிக்கு என்ன சந்தோஷம்?
ஆஹா, ஏன் உனக்கு வருத்தமா இருக்கோ?
அப்படி இல்ல, ஒருவேளை அதுல கல்யாணம்னு வரலனாலுமே நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேனே.
ஏன் ஏன் ஏன்?
ஏன்னா என் வருங்கால பொண்டாட்டி யாரு, நான் யார கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு எனக்கு தான் கன்ஃபார்மா தெரியுமே. அப்புறம் இதுல எம்ம வந்தா என்ன, வரலனா என்ன?
ஆஹா, அது என்னப்பா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இவ்ளோ கான்ஃபிடென்ட்டா பேசுற? ஒரு ஆம்பளை பையனுக்கு இந்த அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு எல்லாம் இருக்கணும். கான்ஃபிடென்ட் இருக்கலாம், ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்க கூடாதுல்ல.
ஒன்னும் புரியலடி உனக்கு, அதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க.
விஷயத்தை மாத்தாத. அது என்ன உனக்குள்ள இவ்ளோ ஓவர் கான்ஃபிடென்ட்? அது எப்படி நீ தான் என் கழுத்துல தாலி கட்டுவேன்னு அவ்ளோ கன்ஃபார்மா சொல்ற? அது எப்படி நீ கட்டுவ?
தாலி கட்டுறதுக்கு ரெண்டு கை பத்தாது பாத்தியா? எங்கேயாவது இன்னும் 4 கை கடன் வாங்கிட்டு வந்துதான் தாலி கட்டணும். கேக்குற கேள்வியை பாரு.
சிரிச்சிட்டேன் போதுமா? வயிறு ரொம்ப வலிக்குது. இது ஜோக்கு தான், ஜோக்கு தான், நாங்க ஒத்துக்கிறோம், ஓகேவா?
கேடி
வேற பின்ன எப்படி கட்டுவேன்னு கேட்டேன்னா கையில கட்டுவேனா? இது யாருக்கும் தெரியாது பாரு. மேட்டர் அது இல்லம்மா, நீ தான் தாலி கட்டுவேன்னு அது எப்படி அவ்ளோ கன்ஃபார்மா சொல்றேன்னு கேட்டேன்.
நல்லா இருக்கவன் கூட 10 வருஷத்துக்கு பைத்தியக்காரன் ஆகிடுவா நீ பேசுறத கேட்டேனா.
ஹேய், என்ன
வேற நீ கேக்குற கேள்வி அந்த மாதிரி தானடி இருக்கு. வேற இத்தனை வருஷமா லவ் பண்றவ கழுத்துல தாலி கட்டுறதை விட்டுட்டு எனக்கு வேற என்ன கழட்டுற வேலை இருக்கு சொல்லு?
சிஸ்டர், அதெல்லாம் கரெக்ட் தான். நீ கட்டலனா வேற யார் கையில இருந்து என் கழுத்தும் தாலியை வாங்கிக்காது. அதெல்லாம் இப்ப பிரச்சனை கிடையாது. பிரச்சனையே அந்த செலவு பண்ண ரூபா நோட்டு ரெண்டும் எப்ப கிடைக்குதோ அப்பதான் ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னு சொல்லிருக்கேன். தொலைஞ்சு போன நாள்ல இருந்து நீயும் தேடுதானே செய்யற.
ஏன் படிக்கிறதெல்லாம் விட்டுட்டு என் கூட வாடினா இப்ப வந்துட போறியா? அது இல்லல்ல, அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்குல்ல. அதுக்குள்ள அந்த 2 ரூபாய் நோட்டு எங்க இருந்தாலும் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன். மாமா பாத்துக்கிறேன்னு சொல்லும், அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத.
எப்படியோ கண்டுபிடிச்ச சரிதான், மாமா தாத்தா ஆகிராம.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் ஆக போறவன் தானடி. ஆனா அதை நினைச்செல்லாம் கவலைப்பட மாட்டேன்.
ஐயோ, நான் அப்படி சொல்லல தாத்தா. கடைசி வரைக்கும் அந்த ரூபா நோட்டை தேடி தேடியே காலத்தை கழிச்சிடாமன்னு சொன்னேன்.
சரிங்க பாட்டி, ஒருவேளை நான் தாத்தா ஆன பிறகுதான் அந்த நோட்டு கையில கிடைக்கும்னா இந்த பாட்டி எனக்காக வெயிட் பண்ண மாட்டாங்களா சொல்லுங்க?
ஹேய், என்ன பார்த்தா உனக்கு பாட்டி மாதிரி இருக்கா?
அட வேற நான் ஒரு நாள் தாத்தா ஆக போறேன்னா நீ பாட்டி தானடி ஆகுவ.
உங்ககிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியுமா சொல்ல?
ஐயாவை பத்தி புரிஞ்சா சரிதான்.
நாளைக்கு வேற காலேஜ்.
ஏண்டி நாளைக்கு வேற காலேஜ்னா அப்ப இது வரைக்கும் படிச்ச காலேஜ் என்னாச்சு?
தயவு செய்து எல்லாரும் சிரிச்சிருங்க. உன் மூளைக்கு வேலை செய்யறதுக்குன்னு கூட ஒரு அசிஸ்டன்ட் மூளையை வச்சிருப்ப போல் இருக்கு. ஏன்னா அப்பதானே இந்த மாதிரி சூப்பரான ஜோக்கெல்லாம் அடிக்க முடியும்.
Thank you.
சரி, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
ஓ அப்பா அவ்வளவுதானா?
என்ன அவ்வளவுதானா? வேற என்ன பண்ணணும்?
ஆமா, கேட்டுட்டா மட்டும் செய்யற மாதிரி தான். போமா தாயே, போய் தூங்கு. வேற நாளைக்கு காலேஜ் போகணும்னு நேரமே எழுந்திருக்கணும்.
போகணும் தான் இருக்கு. ஆனா என் சிறுமூளை இல்ல இவனை விடாத, இவன்கிட்ட நீ என்னவோ கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
நீ இப்படி நேரம் தாண்டி பேசிக்கிட்டு இருந்து என்கிட்டயும் போன் இருக்குன்னு எல்லார்கிட்டயும் நீயா மாட்டிக்க போறேன்னு நினைக்கிறேன். பாத்துடி, உங்ககிட்ட மொபைல் இருக்கிறது வீட்டுல யாருக்கும் தெரிஞ்சிட போகுது.
ஞாபகம் வந்துருச்சு. ஆனா நான் இப்ப சிரிக்க கூடாதுல்ல, சீரியஸா இருக்கணும். இது ஓகே.
விஜய்.
ஆ அப்பா, இதோ வரேன்பா. சரிடி, நீ தூங்கு, நான் மார்னிங் பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறேன்.
டேய், நான் இப்ப சண்டை போடுற மூட்ல இருக்கேன், போகாத.
Love you.
டேய்.
Love you.
ஆனா நான் சண்டை போட
நீ மக்கு, லவ் you D, புரியுதா இல்லையா?
விஜய்.
இதோ வரேன்பா.
சரி சரி போ, நான் அப்புறம் சண்டை போட்டுக்கிறேன்.
அது பாய்.
அப்பச்சா ஓடுறேன், பாத்துக்கிறேன்டா.
ஹோய். லவ் யூவோட விட்டுட்டு போறேன்னு நினைக்காத, மாமா மிச்சத்தை கனவுல வந்து கண்டினியூ பண்றேன்.
இவன போடா போ.
டேய் விஜய்.
அடடடட, இதோ வந்துட்டேன்பா.
சீக்கிரம் வாப்பா.
ஆனா நான் இப்ப எதுக்காக கோவமா இருந்தேன்னு எனக்கு மறந்து போச்சு. சரி என்ன கள்ள பேசியே சரி கட்டிடுவான்.
ஏன் சச்சின், என்ன கேட்காம உன்னை யார் அப்பாவை போய் பார்க்க சொன்னது?
என்ன மாயா, நீ விளையாடிட்டு இருக்கியா? உன்கிட்ட நான் எவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ உங்க அப்பா கிட்ட போய் நான் பேசுறது வரைக்கும் நீ நம்மளை பத்தி உங்க வீட்டுல எதையுமே வாயை திறக்கல. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு நீ செய்யற காரியமும் உங்க அப்பா பேசுற விஷயமும். நான் என்ன பணத்துக்காகவும் உன் சொத்தை வளைச்சு போட்டதுக்காகவுமா உன்னை லவ் பண்றேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சுத்துறேன்? போதும் எனக்கு. நான் யாரையும் அடிச்சு சம்பாரிச்சு கொள்ளையடிச்சு ஒன்னும் காசு சம்பாதிக்கல. சொந்த உழைப்புல நியாயமா 4 காசு தான் சம்பாதிக்கிறேன். அதுவே என் குடும்பத்துக்கு நல்ல போதுமானதுதான். இதுல நீ பணம் காசுன்னு கொண்டு வந்ததான் நான் வாழ போறேனா? உனக்கே தெரியாது என்னை பத்தி. இங்க பாரு மாயா, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. உங்க அப்பா இந்த பணத்தை காரணமா வச்சு நம்மளை பிரிக்க பாக்குறாருன்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்சு நீயே போய் தலைகீழ வீட்டுல நின்னாலும் அவர் இதுக்கெல்லாம் சம்மதிக்கிற மாதிரி எனக்கு ஒண்ணும் தெரியல. நாம பேசாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்.
சரிதான், நீ சொல்ற மாதிரி நீ பணத்தை பெருசா நினைக்காத ஆளா இருக்கலாம். உனக்கு உன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வர வருமானமே போதுமானதா இருக்கலாம். ஆனா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன என்ன உன் வீட்டுல சமைச்சு போட்டுட்டு உட்கார்ந்துருக்க சொல்றியா?
எனக்குன்னு ஒரு கோல் இருக்கு. ஆனா இப்ப நீ சொல்ற மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணி ஆகணும்னு நினைச்சா அது எல்லாமே பாழா போயிடும் சச்சின்.
அதுக்கு உன்கிட்ட தான் கேக்குறேன், அதுக்கு இப்ப என்ன பண்ணணுங்கிற?
நான் டைரக்டாவே கேக்குறேன். எங்க அப்பா பேசினது கேட்டதெல்லாமும் கூட விட்டுரு. நீ என்னை விட்டு போறதுக்கு உனக்கு எவ்வளவு வேணும்?
என்னடி பேசுற?
நீ அடிச்சதுக்கு கோவப்படுவேன்னு நினைச்சியா?
வாய மூடு. என்ன டெஸ்ட் பண்ணி பாக்குறியா என்ன?
இல்ல, உண்மையாவே என்னை விட்டு போறதுக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
மாயா வேண்டாம். எந்த ஒரு லவ் பண்றவனும் தான் லவ் பண்ற பொண்ணு இப்படி பேசுறத விரும்ப மாட்டான்.
அப்போ சாரி, என் சைட்ல இருந்து உனக்கு எந்த நியாயமும் கிடைக்க போறது கிடையாது.
மாயா, எல்லாத்தையும் மறந்துட்டு பேசாத. கல்யாணம் மட்டும்தான் நமக்குள்ள இன்னும் நடக்கல. மத்தபடி எல்லாத்தையும் யோசிச்சு பேசு.
யோசிச்சுட்டேன், நீ எனக்கு வேண்டாம்.
என்னடி உங்க அப்பா பேச்சு கேட்டுட்டு ஆடுறியா? அப்போ உனக்கும் பணம் தான் முக்கியம் இல்ல?
இங்க பாரு, நீ வேணும்னா நியாயம் தர்மம் காதல் என்னென்னமோ நினைச்சிட்டு வாழலாம். உன்ன மாதிரி உன் கூடயே சேர்ந்து பாட்டு பாடிக்கிட்டு என்னால உட்கார்ந்திருக்க முடியாது.
ஆனா பணத்துக்காக இவ்ளோ கேவலமா பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கலடி. ஆனா இந்த முடிவு எடுத்ததுக்கு நீ கண்டிப்பா ஒரு நாள் வருத்தப்படுவ. ஆனா இதுக்கப்புறம் இவன் ஏமாந்து விட்டுட்டு போயிடுவான்னு மட்டும் நினைக்காத.
வேற உன் காதலுக்கு நீதி கேட்டு போராட போறியா?
ஆமாண்டி, போராட தான் போறேன். நீ பண்ணுறது தப்புன்னு உனக்கு புரிய வைக்க வேண்டாம்.
உன்னாலேயே இவ்வளவு பண்ண முடியும்னு நீ யோசிக்கிறனா? வேற நான் என்ன பத்தியெல்லாம் வாயை திறந்து சொல்லி ஆகணும்.
ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்காக நீ எந்த எல்லைக்கும் போவேன்னு எனக்கு தெரியும். ஆனா உன் வித்தையெல்லாம் நீ என்கிட்டயே காமிப்பேன்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. நான் நினைச்சா உன்னை இப்பவே இழுத்துட்டு போய் தாலி கட்ட முடியும். ஆனா கேவலம் உன் பணத்துக்காக என் காதல் வேலை போகுமான்னு என்கிட்டயே பேரம் பேசுனல, இதுக்கு உனக்கு பதில் புரிய வச்சுக்கிட்டு தாண்டி மத்ததெல்லாம் இருக்கு.
சூரியனை பார்த்து ஏதோ கத்திட்டு இருக்குன்னு வச்சுக்கோயேன், அதுதான் கடைசியில வாய் ஓஞ்சு போய் தானா உட்காருமா. அது மாதிரி நீ நாலா பக்கமும் இருந்து எனக்கு என்ன ப்ரெஷர் கொடுக்கணும்னு நினைச்சாலும் அது உன்னால முடியாது. கவலைப்படாத, உனக்கேத்த மாதிரி டாக்டரும் நர்ஸும் கிடைக்க செய்வாங்க.